பயந்து தான் எங்களை வர விடாம பண்ணது எல்லாமே காரணம் பயந்து தான் பண்ணாங்க. நாலு மணி நேரம் நான் ரெண்டு மணி நேரம் வர வேண்டிய இடத்துல நாலு மணி நேரம் ஆக்குனது எப்படின்னா சொல்லுங்க? எது இருந்தாலும் மேல இடத்துல இருந்து உத்தரவு வரலன்றாங்க. அப்ப மேல இடம் யாரு? அவங்க தானே பண்றாங்க.
ஒரு படத்தில் வந்து சீப்பு வந்து மறைச்சி வச்சுட்டா கல்யாணம் நடக்காதுன்னு, அது மாதிரி வந்து எங்களை மடக்கி வச்சுட்டா ஆர்ப்பாட்டம் நடக்காதுன்னு அவங்களோட எண்ணம். எங் நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்குள்ளேயும் தளபதி இருக்கார். நாங்கள் நாங்கள் வந்தாலும் சரி, எங்கள் தொண்டர்கள் வந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஆர்ப்பாட்டம்னு இல்லை, ஓட்டு முதல் கொண்டு எல்லாருமே நாங்கள் வாங்கி கொடுப்போம். தளபதியை தான் நாங்கள் உட்கார வைப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
நாங்கள் யங்ஸ்டர்ஸ்லேருந்து வயசானவங்க, தாத்தா பாட்டி எல்லாருமே நாங்கள் வந்து அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கோம். அவர் மக்களுக்காக கண்டிப்பாக செய்வார், அது ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவர் தான் வருவார். டிவிகே
வெளியில் இறங்காமல் இருக்கும்போதே இவ்வளவு பயம்னா நாங்கள் இறங்கி நின்னா எப்படி இருக்கோம்? இதுதான் சாம்பிள். இன்னும் இருக்குது, இப்போல்லாம் அதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இன்னும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் ஸ்தம்பித்து போகும்.
இவர் அஜித்குமார் திருடினாரா திருடலையா எதுவுமே தெரியாது. அடிச்சே கொண்டு இருக்கிறீங்க சார் நீங்கள். இன்னைக்கு முதலமைச்சரோட குடும்பத்தில் இப்படி ஒரு லாக்அப் டெத் நடந்தால் சாரி கேட்டால் ஒத்துப்பாரா முதலமைச்சர்?
என்னடா நடக்குது இந்த தமிழ்நாட்டு மண்ணுல? நியாயத்தை கேட்க வந்தா ஒண்ணுமே தான் பண்ணல. அப்பாவியா இருந்தவருக்கு திருட்டு பட்டத்தை கட்டுது, கொள்ளையடிக்க கும்பல் தப்ப மறைக்க பணத்தை கொட்டுது. மக்களின் வாழ்வை சுரண்டி நீங்க நடத்துறீங்க ஆட்சி. உங்க தவறினால் அஜித் குமார் அண்ணன் உயிர் போச்சு. மனித மிருகம் போல அடிச்சு வெளி வந்ததும் ஒரு காட்சி. அஜித் அண்ணன் சாவுக்கு தமிழ்நாடு நேரடி சாட்சி.
நாங்க போ நாங்க
பார்க்கவே இல்லை. நாங்க வரத்துக்குள்ளே எல்லாமே முடிஞ்சிருச்சு.
நாங்க வந்தா எப்பயும் வந்து பார்த்துருப்போம்.
எங்களால கலந்துக்க முடியலன்னு ஒரு கவலை இருக்கு.
செம்ம பயனா. பல்லாவரம் தொகுதியிலேருந்து இதோ இங்கே வரோம். நாலு ஹவர் அண்ணா, நாலு ஹவர் எல்லா இடத்துலையுமே பிளாக் பண்ணுறாங்க. மேல் இடத்து உத்தரவு, மேல் இடத்து உத்தரவு, ஒரு ஒரு இது இதுலேயும் பிளாக் பண்ணுறாங்க எங்களை. எவ்வளோ ஒரு பயம் நீங்கள் சொல்லுங்கள். எங்களை அப்படியே நான் என்னன்றேன்னா, எங்களை சரி எங்களை ஒரே படத்தில் வந்து சீப்பு வந்து மறைச்சி வச்சுட்டா கல்யாணம் நடக்காதுன்னு, அது மாதிரி வந்து எங்களை மடக்கி வச்சுட்டா ஆர்ப்பாட்டம் நடக்காதுன்னு அவங்களோட எண்ணம். எங் நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாருக்குள்ளேயும் தளபதி இருக்கார். நாங்கள் நாங்கள் வந்தாலும் சரி, எங்கள் தொண்டர்கள் வந்தாலும் சரி, எல்லாருமே வந்து ஆர்ப்பாட்டம்னு இல்லை, ஓட்டு முதல் கொண்டு எல்லாருமே நாங்கள் வாங்கி கொடுப்போம். தளபதியை தான் நாங்கள் உட்கார வைப்போம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்.
காசுக்கோசம் வரல, எங்க அண்ணனுக்கோசம் வந்தோம். சொல்றவங்க ஆயிரம் சொல்லுவாங்கண்ணா. இப்ப இரு இரு இப்ப கூட இப்ப கூட நான் சொல்றேன், காலையில இருந்து நாங்க எதுவும் சாப்பிடலண்ணா, சும்மா தான் வந்திருக்கோம். யாரும் துட்டு கோசம் பிரியாணி கோசம் துட்டு கோசம் வரவே கிடையாது. நாங்க வந்து எங்க அண்ணன் பார்க்கறதுக்கு தான் நாங்க வந்தோம். இப்ப கூட பசி எடுத்துட்டு நாங்க உட்காந்துருக்கோம். அவரை பார்க்க முடியலன்னு ஒரு வருத்தம் தான். இந்த திமுக ஆட்சி வந்து எங்களை அங்கே மடக்கலைன்னா நாங்கள் கண்டிப்பா அவரை பார்த்துருப்போம்.
வீடியோ கால் முதலமைச்சர் இல்லை போதுமா? நாங்கள் வீடியோ கால் முதலமைச்சர் கிடையாது.
வயிற்றுச்சல், அவனோட வயிற்றுச்சல் தான் இது. கூட்டம் வரக்கூடாது காட்டக்கூடாதுன்னா அவன் வயிற்றுச்சல் பயந்துட்டான்.
சொன்னா அவங்க பயந்துட்டாங்க. பயந்து தான் இவ்வளவு பண்ணது.
ஸ்டாலின் அவர் பயந்துட்டாரு.
பயந்து தான் எங்களை வர விடாம பண்ணது எல்லாமே காரணம் பயந்து தான் பண்ணாங்க.
நாலு மணி நேரம் நான் ரெண்டு மணி நேரம் வர வேண்டிய இடத்துல நாலு மணி நேரம் ஆக்குனது எப்படின்னா சொல்லுங்க? எது இருந்தாலும் மேல இடத்துல இருந்து உத்தரவு வரலன்றாங்க. அப்ப மேல இடம் யாரு? அவங்க தானே பண்றாங்க.
இந்த மீனை
பனையூராட்சி சொல்றாங்கன்னா அந்த பனையூராட்சி வெளில வந்தா என்னத்துக்கு இந்த அளவுக்கு பயம், என்னத்துக்கு இந்த அளவுக்கு பிரஷர் குடுக்குறாங்க? பனையூராட்சி சொல்றாங்களா, எதுக்கு இன்னொரு வாட்டி சொல்றாங்க?
யாருன்னா கேளுங்க, யாராவது காசுக்கு வந்திருக்காங்களா கேளுங்க. காசு கொடுத்து யாரும் வந்திருக்காங்களா கேளுங்க. எல்லாம் அவங்க அவங்க தான் வந்திருக்காங்க. எல்லாம் விஜய் அண்ணா கோசம் தான் வந்திருக்காங்க.
எங்கள் தளபதி வரணும்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மக்களோட நிலமை மாறணும். இப்போ நடக்குது திமுக அரசு, குழந்தைங்க முதற்கொண்டு வயசானவங்க முதற்கொண்டு யாருமே வந்து நிம்மதியாக இருக்க முடியல. பெண்கள் எல்லா இடத்துலையும் ரேப்பு. உங்களுக்கு சொல்கிறது நீங்கள் இருக்கீங்க மீடியாவில், உங்களுக்கு தெரியாதா? ஒரு ஒரு என்னன்றாங்கன்னா ரேப் பண்ணுறாங்க, அவங்களுக்கு தகு அவங்கள வெளியவே வரக்கூடாது, தூக்கு தண்டனை போடு, அது மாதிரி எதனா ஒன்று பண்ணணும்.
உடனேயே தூக்கு தண்டனை கொடுத்துடணும்.
இவங்க வந்து இவங்க ஆளுங்களே எல்லாம் பண்ணுவாங்களாம், இவங்களே வெளியே வருவாங்களாம். அது என்னன்னா நியாயம்?
வாய்தா மேல வாய்தா போட்டா வாய்தா போயிட்டு தானே இருக்கும். உடனே தூக்கு தண்டனை கொடுத்தாதான் அதோட நீதி அப்பயே ஜெயிக்கும். கண்டிப்பா எங்க ஆட்சியில கண்டிப்பா தூக்கு தண்டனை, எவன் தப்பு பொண்ணு மேல கையை வச்சானோ அப்பயே தூக்கு தண்டனை கண்டிப்பா கொடுப்போம். எங்க அண்ணன் வந்தா மட்டும்தான். எங்க அண்ணன் வருவாரு, நாங்க காத்துட்டு இருக்கோம்.
கண்டிப்பா வருவார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு எங்க அண்ணன் தான்.
மக்களோட கடைசி ஓப்பு, கடைசி தலைவர் எங்கள் தமிழக வெற்றி கழக தலைவர் தளபதி விஜய் அண்ணா மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. அதான் வேற எதுவுமே.
நாங்க சும்மா வாய் கோசம் பேசல, எங்க ரத்தத்திலே ஊறி கை செய்யுங்களா கை காட்டி எங்க ரத்தத்திலே இருக்கு பாருங்க. நாங்க கூட யாருக்கோசம் காசு கொடுத்தோன்னு இதெல்லாம் போடல. வலி எடுக்குது, குத்தமும் வலிக்குது தான். எதுக்கோசம்? அவருக்கோசம் தான், வேற எதுக்கு?
நான் ஒன்றும் இல்லை, இன்றைக்கி நாங்கள் விருதுநகர் தென்மேற்கு மாவட்டம் ராஜபாளையத்துலேருந்து வரோம். வரவரில் போலீஸ் செக்கிங் என்ன, டிவிகே கட்சி சார்ந்த ஒரு வண்டியை ஏதோ நிப்பாட்டுறாங்க. நிறையா மாடு நிப்பாட்டி காஞ்சிபுரம் நிப்பாட்டிட்டாங்க. இது எதனோட வெளிப்பாடுனா பயத்தோட வெளிப்பாடு தான். இவ்வளோ தடுத்துமே இவ்வளோ க்ரௌடு, அதாவது இது காசுக்கான கூட்டம் இல்லை, இது ஒன்லி ஒன்லி மாற்றத்துக்கான கூட்டமும் தளபதினு ஒற்றை தலைவருக்கான கூட்ட கூட்டம். ஸோ இந்த இந்த நார்மலாக ஒரு சின்ன ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு இவ்வளோ பெரிய எழுச்சின்னா, ஸோ தளபதி அடுத்தடுத்த ஆர்ப்பாட்டத்துக்கு வந்து, அதாவது எலெக்ஷன் டேட்டுக்கு முன்னாடியே மாற்றங்கள் நடக்க வாய்ப்புகள் நிறையாவே இருக்குதுன்னு நாங்கள் நம்புகிறோம். மக்களோட கூட்டணி, மக்களோட கூட்டணி வந்து மக்கள் நம்பி தளபதி களத்துக்கு வந்துட்டாரு. தலைமை எடுக்க முடிவு, ஆனால் மக்கள் நம்பி மட்டும் வராரு அவர். எத்தனை பேர் நடிகர், எம்ஜிஆர் நடிகர்தா, இப்போ இருக்க முதலமைச்சர் நடிகர்தா, துணை முதலமைச்சர் சொல்லவும் நடிகர்தா, எல்லாருமே மாற்றத்துக்கு வந்த எல்லாரும் நடி நான் ஒரு நடிகர் துறையெல்லாம் வந்திருக்காங்க. ஆனால் அதில் யார் உண்மையாக இருக்காங்கன்னா தளபதி தான். ரெண்டாயிரம் இரநூறு கோடி இன்னும் எத் இன்னும் ஒரு பத்து வருஷத்துக்கு ஒரு ஃபீல்டு இருக்குது. அதை விட்டுட்டு மக்களுக்காக வந்திருக்காருன்னா அதோட உண்மைத்தன்மை எந்த அளவு இருக்குன்னு தெரியும். அண்ணாக்கும் எம்ஜிஆருக்கும் ஒரு பெரிய மக்கள் சப்போர்ட் என்னன்னா, இளைஞர் பட்டாலும் மக்கள் பெண்களும் குடும்ப குடும்பமாக வாக்கு வரும். அது அதை விட பல மடங்கு எங்கள் தலைவர் தளபதிக்கு இருக்குது. ஸோ அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து வெற்றி நிச்சயம்.
நாங்கள் ஆக்சுவலி என் பேர் மீனாட்சி, நாங்கள் திருவள்ளூர்லேருந்து வரோம். இது வந்து த விஜயோட வந்து இங்கே ஸ்பீச் இருக்குன்னு சொல்லி நாங்கள் கேள்விப்பட்டு நாங்கள் இங்கே வந்திருக்கோம். பட் அவரோட ஸ்பீச்சை நாங்கள் மிஸ் பண்ணிட்டோம். பரவாயில்ல, பட் நெக்ஸ்ட் டைம் நம்ம கண்டிப்பாக நாங்கள் மீட் பண்ணுவோம். இப்போ வந்து என்னென்னா, இப்போ அவர் வந்து டூ தௌசண்ட் டுவெண்ட்டி சிக்ஸில் வர போகிறார். அது எந்த மாற்றமும் கிடையாது, அது ஃபிக்ஸ்டு தான். நாங்கள் யங்ஸ்டர்ஸ்லேருந்து வயசானவங்க, தாத்தா பாட்டி எல்லாருமே நாங்கள் வந்து அவங்களுக்கு ஃபுல் சப்போர்ட் இருக்கோம். அவர் மக்களுக்காக கண்டிப்பாக செய்வார், அது ஒரு நம்பிக்கை இருக்குது. கண்டிப்பாக அவர் தான் வருவார். டிவிகே
தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் தளபதி அவர்களோட தலைமையில் நடைபெற முதல் ஆர்ப்பாட்டம் இது. இது chennai யில் நடக்குது. போன முறை அண்ணன் பரந்தூருக்கு வரும்போது எங்கள் யாருக்கும் இன்விடேஷன் பண்ணல. இந்த முறை அண்ணன் வந்து அழைப்பு விடுத்திருக்காரு. இது வந்து chennai யை சுற்றி பத்து கிலோமீட்டர் சரௌண்டிங்கில் எல்லா வண்டியும் அவங்க ஸ்டாப் பண்ணிட்டாங்க. மார்னிங்லேருந்து செங்கல்பட்டு, மதுராந்தகம், திண்டிவனம் சைட்லேருந்துலாம் மாவட்ட செயலாளர், மாவட்ட நிர்வாகிகள்லாம் என்கிட்ட கால் பண்ணி பேசிட்டு இருக்காங்க. வண்டியெல்லாம் பேரிகார்ட் போட்டு டேக் டைவர்ஷன் போட்டு வழி திருப்பி அமைச்சிருக்காங்க. chennai க்குள்ளே வந்த பிறகுமே மந்தவெளி பக்கம், மயிலாப்பூர் பக்கம், பீச் சைடில் வண்டிகளை திருப்பி அமைச்சிட்டு இருக்காங்க. அப்படி டைவர்ட் பண்ணி வந்த கூட்டம் தான் இது. இதுவே வந்து ஒரு மாநாடு அளவுக்கு இருக்குது. இதை விட அழுத்தம் ஆளுங்கட்சிக்கு தர முடியாது. இன்றைக்கி நடந்துக்கிட்ட நாலரை வருஷமாக நடந்துருக்க ஆளுங்கட்சின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு லாக்அப் டெத் நடந்திருக்கு சார். இன்றைக்கி தளபதி வந்து குரல் கொடுத்த பிறகு தான் அவர் வந்து மன்னிப்பு கேட்கணுன்ற எண்ணமே வருது அவருக்கு. ஸோ இருபத்தி நாலு பேரோட உயிருக்கு என்ன சரிங்களா? இவங்க வந்து காவல்துறையை கையில் வச்சிருக்கிறவர் முதலமைச்சர், அவர் தான் இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும் சரிங்களா? இப்படி அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த விஷயத்தில் எஃப்ஐஆரை வந்து வெளியே விடுறாங்க. நம்பிக்கையில் வந்து ஒரு பொண்ணு வந்து தனக்கு நடந்த பிரச்சனையை சொல்லும்போது அந்த எஃப்ஐஆரை வெளியில் விடுறதுன்னும் போது இனிமேல் நீங்கள் தைரியமாக வந்து வெளியே சொல்லக்கூடாது சொல்லிட்டு பெண்களை வந்து அழுத்துற விதமாக இருக்குது. இதுக்கு வந்து காவல்துறை துணை போகுது. இந்த காவல்துறை யார் கையில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மு க ஸ்டாலின் கிட்ட இருக்குது சரிங்களா? ஸோ இவங்க வந்து ஒவ்வொரு விஷயமா அதே போல் விழுப்புரத்தில் இருபத்தி ரெண்டு பேர் செத்தாங்க சாராயம் குடிச்சு. அன்றைக்கே கரெக்டான நடவடிக்கை எடுத்து ரெண்டு பேரை சஸ்பெண்டு, ரெண்டு பேரை டிஸ்மிஸ் பண்ணி தூக்கி அடிச்சிருந்தாருன்னா இன்றைக்கி அறுபத்தாறு பேர் செத்துருக்க மாட்டாங்க. ஸோ எல்லா விஷயத்துலையும் இந்த மெத்தனை போக்கு காட்டுற இந்த அரசாங்கத்துக்கு கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. இவங்க எந்த எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் பிஜேபியை காரணம் காமிச்சு பிஜேபியை காரணம் காமிச்சு இவங்க இங்கே நடக்கிற தப்பை வெளியில் காமிச்சிக்க மாட்டேன்றாங்க. கேள்வி கேட்கறதுக்கு சரியான ஆள் இல்லை. யார் கேள்வி கேட்டாலும் சங்கின்னு சொல்லிட்டு ஒரு சாயத்தை அடிக்கிறாங்க. இன்னைக்கு வெற்றி தலைவர் தளபதி அவர்கள் இந்த ஒரு தளபதியோட போர்படை தளபதிகள் இவங்க எல்லாம் சிங்கக்குட்டிகளோட கூட்டத்தை கூட்டிகிட்டு வந்து ஒரு கேள்வி கேட்கும்போது பயந்து கை கால் உதறி நீங்கள் மன்னிப்பு கேட்குறீங்க. அப்போ இருபத்தி நாலு பேரோட உயிருக்கு எங்கே சார் மன்னிப்பு சரிங்களா? இது வந்து அழுத்தம் எப்படி கொடுக்கும் நீங்கள் கேட்டிங்கன்னா மற்றவங்க யார் வந்து அவங்கள ஏற்று கேள்வி கேட்டாலும் சங்கின்னு ஒரு சாயத்தை அடிப்பாங்க. எங்களுக்கு அந்த சாயத்தை அடிக்க முடியாது. நாங்கள் பெரியார் வழி, அம்பேத்கர் வழியில், காமராஜர் வழியில் வந்த பிள்ளைகள். எங்களை எங்கள் அண்ணன் அப்படி தான் வழி நடத்திருக்காரு. இங்கே இந்துத்துவாக்கோ மதவாத அரசியலுக்கோ பிளவுவாத அரசியலுக்கோ இங்கே வழியே கிடையாது சார். இங்கே பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி எங்கள் அண்ணன் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாரு. நாங்கள் கொள்கையை ஏற்றுக்கிட்டு எங்கள் அண்ணனை தலைவராக ஏற்றுக்கிட்டு அவரோட வழியில் நடந்துட்டு இருக்கோம். இன்றைக்கி தமிழக அரசுக்கு இது ஒரு எச்சரிக்கை. இதே முதலமைச்சர் ஜெயராஜ் ஃபெலிக்ஸ் இறந்தப்போ நூறு முறை சொல்லியிருப்பார், முதலமைச்சர் பதவி விலகணும், முதலமைச்சர் பதவி. அப்படியே அந்த கையை இப்படி திருப்பி இன்னைக்கு ஒரு முறை அவர் வாயால் முதலமைச்சர் பதவி விலகணும்னு சொல்லுவாரா? முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின், மாண்புமிகு தமிழ்நாடு மரியாதையாக சொல்கிறோம், மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுக்கு ஒரு வார்டு கவுன்சிலராக இருக்க கூட தகுதி கிடையாது. இன்னைக்கு எட்டு கோடி பேர் இருக்க ஒரு வெல்ஃபேர் ஸ்டேட்டுக்கு நீங்கள் முதலமைச்சராக இருக்கிறதா எங்கள் எதிர்காலம் உங்கள் கையில் இருக்கிறது எங்களுக்கு இஷ்டம் கிடையாது. ஏன்னா நீங்கள் ஒரு வார்டு கவுன்சிலராக இருக்கிறதுக்கு தகுதி இல்லாதால உங்களோட கண்ட்ரோலில் இருக்கிற காவல்துறையை நீங்கள் எந்த அழகில் எந்த லட்சணத்தில் வச்சிருக்கீங்க? சட்ட ஒழுங்கு சந்தி சிரிக்குதுங்க. அந்த அண்ணா யூனிவர்சிட்டி மேட்டில் அந்த கைதானவனை முதல் நாள் அரெஸ்ட் பண்ணுறாங்க, கூப்பிட்டுட்டு வராங்க, அவனை கை வைக்கல, விசாரிச்சுட்டு அனுப்பிச்சிடுறாங்க திருப்பி. எவ்வளோ பெரிய குற்றம் சார் அது.
எவ்வளோ பெரிய இந்தியாவே திரும்பி பார்க்குற அளவுக்கு பெரிய குற்றம். அவனை தொடாமல் திருப்பி அனுப்புறீங்க. இவர் அஜித்குமார் திருடினாரா திருடலையா எதுவுமே தெரியாது, அடிச்சே கொண்டு இருக்கிறீங்க சார் நீங்கள். இன்னைக்கு முதலமைச்சரோட குடும்பத்தில் இப்படி ஒரு லாக்அப் டெத் நடந்தால் சாரி கேட்டால் ஒத்துப்பாரா முதலமைச்சர்? இந்த எல்லா இந்த நாலரை வருஷமாக நடந்தது இது மட்டும் இல்லை சார், மக்கள் விரோத கவர்மெண்ட் சார் இது. கரண்ட் பில்லு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினவங்க நீங்கள் ஏழாயிரம் ரூபாய் எட்டாயிரம் ரூபாய் வச்சு ஐநூறுரூவா கேஸ் ஆகிறேன்னு சொல்லிட்டு தேர்தல் நிதியில் அறிக்கையில் சொல்லியிருந்தாங்க. பெட்ரோல் விலை எழுபத்தஞ்சு ரூபா கொண்டு, டீசல் அறுபத்தஞ்சு ரூபா கொண்டு வர சொன்னாங்க. ஏதாவது ஒன்று நிறைவேற்றுறாங்களா? டாஸ்மாக் இருபத்தி நாலு மணி நேரம் நடக்குது, டாஸ்மாக மூடுறாங்க. பாட்டிலுக்கு பத்து ரூபா இன்னைக்கு வரைக்கும் வாங்கியிருந்தாங்க. எந்த இடத்துல இந்த கவர்மெண்ட் சரியாக போகுது? இதை கேள்வி யாராவது கேட்டால் நான் சொத்து வரி ஏற்றிட்டாங்க, தண்ணி வரி ஏற்றிட்டாங்க, கரண்ட் வரி ஏற்றிட்டாங்க, நீட்டை சரி பண்ணுறோன்னு சொன்னாங்க, ரோடெல்லாம் தோண்டி போட்டு வச்சிருக்குது. இவங்களை கேள்வின்னு ஒருத்தர் கேட்டாக்கா சங்கின்னுவாங்க. இனி எங்கள் தலைவருக்கு எந்த சாயமும் அடிக்க முடியாது. மொத்த ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுடைய எட்டு கோடி மக்களுடைய ஒரே பிரதிநிதியாக இன்னைக்கு வந்து எங்கள் தலைவர் கேள்வி கேட்குறாரு. நீங்கள் தமிழ்நாடு அரசாங்கம் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் எங்கள் தளபதி கேட்குற கேள்வி எல்லாத்துக்கும் பதில் சொல்கிற காலம் வரும். கண்டிப்பாக இந்த இந்த குற்றத்துக்கு இந்த இருபத்தி நாலு பேர் செத்ததுக்கு முதலமைச்சர் பொறுப்பேற்றுன்னு இமீடியட்டாக மு க ஸ்டாலின் அவர்களே பதவி விலகணும். பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு, பதவி விலகு.
விருதுநகர் தென்மேற்கு மாவட்டம் மாவட்ட செயலாளர் ஜெகதீஸ்வரி. தமிழக ரசிகர் மட்டும் இல்லை, தமிழக மக்களுக்கே ஒரு விழிப்புணர்வு. ப்ளஸ் நாங்கள் இருக்கோம். எந்த ஒரு தவறு நடந்தாலும் தமிழ்நாட்டில் நடக்கிற குற்றங்களுக்கு நாங்கள் முதல்ல வருவோங்கிறத இந்த இடத்துல நிரூபிச்சிருக்கோம். தளபதி ஃபீல்டு ஒர்க் வரல வரலன்னு சொல்கிறவங்களுக்கு ஒரு பதிவும் கூட. ஏன்னா நாங்கள் ஃபீல்டு ஒர்க் வந்து முப்பது வருஷம் ஆகுது, இன்னைக்கு வரல. இது மாதிரி பல சம்பவத்துக்கு வந்து தூத்துக்குடி துப்பாடி சுதந்திரம் அனிதா மெட்ரில் வந்து எல்லா இடத்துக்கும் நாங்கள் போயிருக்கோம். அதுக்கெல்லாம் ரெக்கார்ட்ஸ் இருக்குது. சும்மா அந்த புரணிக்கும் சரி பிரார்த்தனை பண்ணுற மாதிரி இருக்கிறவங்க தான் தளபதி ஃபீல்டு ஒர்க் வரல வரலங்கிற ஒரு பதிவை வைக்கிறாங்க. ஆனால் அப்படி இல்லை, நாங்கள் ஃபீல்டு ஒர்க் இறங்கி முப்பது வருஷம் ஆகுது. அதுக்குண்டானது எல்லாமே நீங்கள் சோசியல் மீடியாவில் பார்த்தா எவிடன்ஸ் நீங்களே பார்த்துக்கலாம். ஆனால் இன்னொரு விஷயம் பதிவு பண்ணிக்கிறேன். தளபதி வந்து இவ்வளோ தூரம் வெளியில் இறங்காமல் இருக்கும்போதே இவ்வளவு பயம்னா நாங்கள் இறங்கி நின்னா எப்படி இருக்கோம்? இதுதான் சாம்பிள். இன்னும் இருக்குது, பல அதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. இன்னும் தமிழ்நாடு மட்டும் இல்லை, வேர்ல்டு லெவலில் ஸ்தம்பித்து போகும். தளபதி இன்னும் இறங்குவார். அடுத்தடுத்த வேலைகளை வந்து நிறைய பணிகள் எங்களுக்கு இருக்குது. அது மக்களுக்கான நலனுக்கான பணியாக இருக்குங்கிறத நான் அந்த இடத்துல பதிவு பண்ணிக்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வந்து வேர்ல்டு லெவலில் பேசப்படுற ஒரு நாளாக அமையும். அந்த வருஷம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறுங்கிற வருஷத்தை வந்து இனி வரும் காலங்களில் மக்கள் யாருமே மறக்க முடியாத ஒரு வருஷமாக மாறும். அதை நான் உறுதியாக சொல்கிறேன்.
என்னடா நடக்குது இந்த தமிழ்நாட்டு மண்ணுல? நியாயத்தை கேட்க வந்தா ஒண்ணுமே தான் பண்ணல. அப்பாவியா இருந்தவருக்கு திருட்டு பட்டத்தை கட்டுது, கொள்ளையடிக்க கும்பல் தப்ப மறைக்க பணத்தை கொட்டுது. மக்களின் வாழ்வை சுரண்டி நீங்க நடத்துறீங்க ஆட்சி. உங்க தவறினால் அஜித் குமார் அண்ணன் உயிர் போச்சு. மனித மிருகம் போல அடிச்சு வெளி வந்ததும் ஒரு காட்சி. அஜித் அண்ணன் சாவுக்கு தமிழ்நாடு நேரடி சாட்சி. நடத்துறோம் நடத்துறோம் ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம். தப்பு செஞ்ச துரோகிங்களை புடிச்சி தக்க தண்டனைய கொடுக்க சொல்லி துடிப்போம். டிவிகே மக்களுக்காக வந்து ஒரே அமைப்பு, ஆயுதமாக்கி நாங்க அதிகாரத்தை உடைப்போம். என்னடா நடக்குது இந்த தமிழ்நாட்டு மண்ணுல? நியாயத்தை கேட்க வந்தா ஒண்ணுமே தான் பண்ணல. அப்பாவியா இருந்தவனுக்கு திருட்டு பட்டத்தை கட்டுது, கொள்ளையடிக்கும் கும்பல் தப்ப மறைக்க பணத்தை தாண்டா கொட்டுது. மறைஞ்சு போன அஜித் அண்ணாக்கு வந்து நீதி நியாயம் கிடைக்க நாங்கள் டிவிகே சார்பாக கண்டிப்பாக போராடுவோம் போராடுவோம்.